ஓம் நம சிவாய.
என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் sani peyarchi palangalai பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. மேசராசி மேசராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய sani peyarchi palangal. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இல்லை. இப்போதான் மார்ச் மாதம் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இந்த ஏழரை சனி பாருங்கள், உங்களுக்கு பெரிய நன்மையை தான் தரும். எப்படி நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் மறைவதனால உங்களுக்கு வந்து சிறப்பு. இரண்டாவதாக இந்த ராசியிலேயே சனி நீச்சமாகிறாரு, அது ஒரு சிறப்பு. அப்போ இந்த ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக தான் வாழ்க்கை வந்து அமையும். ஏழரை சனி காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிலருக்கு யோகங்கள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ யோகங்கள் யாருக்கு கிடைக்கும்? பிறந்த காலத்தில் சனி பகவான் நீச்சமடைந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏழரை சனியின் மூலமாக இந்த மேசராசினருக்கு யோகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமணம் செய்யணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த திருமணம் சனி பகவான் மேசத்தில் இருக்கும் போதும் திருமணம் நடக்கும். ரிஷபத்துக்கு இந்த சனி பகவான் வர்றப்பையும் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இது நாள் வரைக்கும் தொழில் தடை அப்படிங்கிறது நிறைய இருந்தது. அப்போ அந்த தொழில் தடையெல்லாம் பனி போல கொஞ்சம் கொஞ்சமாக தான் விலகும். எப்படி விலகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு படுறப்ப உங்களுக்கு திருமண தடை விலகும், தொழில் தடையும் விலகும். அதே மாதிரி இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியோட அதிபதி செவ்வாய். அப்போ இந்த மேச ராசிக்காரங்க செவ்வாய் சம்பந்தப்பட்ட முருகன் கோவில்கள், எட்டுக்குடி முருகன், எண்கண் முருகன், சரியா? இந்த எட்டுக்குடி என்கண் முருகன், சிக்கல் முருகன், புறவாச்சேரி முருகன், இந்த முருகன் கோவிலில் பாலபிஷேகம் பண்ணி கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு திருமண தடை விலகி குடும்பத்தில் சுபமான வாழ்க்கை அமையும். மார்ச் மாதத்துக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமையும். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி ரிஷபராசிக்கு உண்டான sani peyarchi palangal. ரிஷபராசிக்கு இந்த sani peyarchi மிக பிரம்மாண்டமான ராஜயோகம் தரப்போகுது. இது நாள் வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த தொழில் தடை விலகும், திருமண தடை விலகும், இவங்க தொட்ட காரியம் தொடங்கும், இவங்களுடைய எதிர்காலம் பிரம்மாண்டமாக வரும். இவங்களுக்கு திருமணம் அப்படின்னது ஏற்கனவே தடையாகி போன திருமணங்கள் நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்குது. அந்த தடையான திருமணங்கள் இவர்களுக்கு விலகி இவங்க வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வாழ்க்கையை இப்போ தரப்போகுது. இந்த இரண்டரை வருடத்தில் இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட பலனை இந்த சனி பகவான் தரப்போறாரு. சரியா? பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி, இரண்டாம் இடத்துல குரு வந்து இரண்டுலேயும் குரு இருப்பார். இந்த வருடம் மூன்றுலேயும் இருப்பார், நான்குல சிம்மத்தில் ஒரு மாதம் இருப்பார். அப்போ இந்த மாத காலகட்டங்களில் இவங்களுக்கு நல்ல யோகம், ராஜயோகம் கிடைக்கிறதுக்கும் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை, குலதெய்வ பிரச்சனை, வெளிநாடு போகிறவங்க, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அனுப்புவாங்க. இவங்களுடைய குழந்தைகள் மூலிமா இவங்களுக்கு வாய்ப்புகள், இவங்க குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்புக்கு அரசாங்கத்தின் மூலியமா கல்வி கடன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க பேங்க்கு, போக்குவரத்து எல்லாத்துலேயுமே துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப சிறப்பான முறையில் செயல்படுவாங்க. அதே மாதிரி பேங்க்கில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், போக்குவரத்து, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வருடம் ஒரு டிரான்ஸ்ஃபர், அதாவது இடமாற்றம் கிடைக்க இவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ப்ரொமோஷன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமான பதவியை, இவங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி, திடீர் அதிர்ஷ்ட பதவின்னு சொல்கிறது கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள், நீதிபதிகள், ஜட்ஜுங்க, அந்த மாதிரி பெண் நீதிபதிகள், இவங்க பெண் நீதிபதிகள் இந்த வருடம் மிக பிரம்மாண்டமான தீர்ப்பை தரப்போகிறாங்க. அவங்களுடைய தீர்ப்புகள் உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் இன்னைக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்கு அரசாங்கம் புதிய புதிய சட்டங்களை போட போகுது. மாநில அரசு இப்போ சட்டம் போட்டிருக்கு, மத்திய அரசு போட போகுது. நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். பெண்களுடைய பாதுகாப்பு கண்டிப்பாக முக்கியம். ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஐயப்பன் கோயில் போகிறது இவங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஐயப்பன் கோயில் போகிறது, இல்லை ஆற்று கரையோரத்தில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன், இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு செய்வது உத்தமம். அடுத்தது மிதுன ராசி மிதுன ராசி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இந்த ராசிக்கு பத்துல வந்து உட்கார்றாரு. ஆனால் ஜென்மத்தில் குரு இருக்கார். ஜென்ம குரு உங்களை வந்து ஒன்றும் பண்ணாது. ஏன் பண்ணாது? ஏழு பத்து கூடிய இந்த குரு இந்த இடத்துக்கு வர்றப்ப இவங்களுக்கு நன்மைகளைத்தான் அதிகமாக செய்யும். இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். மனைவியால் இந்த ஜாதகர்களுக்கு யோகம் உண்டு. ஏதாச்சும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட அந்த தொழிலை ஒப்படைச்சிங்கன்னா மிக பிரம்மாண்டமான வெற்றி தரும். மனைவி தான் இந்த வருஷம் உங்களுடைய தொழில்களை கவனிப்பாங்க. அந்த மாதிரி கிரக நிலைகள் இன்றைக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிதுன ராசி இரட்டைப்படை ராசி, ஜெமினின்னு சொல்லக்கூடிய ஜெமினின்னு சொல்லக்கூடியது. அப்ப ரெண்டு ஓனர் ரெண்டு முதலாளிங்க இருக்கிற இடத்துல நீங்க போய் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ரெண்டு தெய்வங்கள் இருக்கிற கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆண் தெய்வம் ஒன்று, பெண் தெய்வம் ஒன்று, ஆணும் பெண்ணும் சேர்ந்த தெய்வம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். பெரும்பாலும் கோவிலுக்கு போகையில இந்த ராசிக்காரங்க அவங்க நட்சத்திரத்துல போனாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலையில கவனம் இருக்கணும். தொழிலில் வேலை பளு அதிகமாக இருக்கணும். சரியா? மாணவ மாணவிகள் கவனம் கொண்டு தான் படித்தா தான் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும். தலைமை தாங்குற அளவுக்கு யோகங்கள் இந்த ஜாதகர்களுக்கு இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். சரியா? உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க கரூர்ல இருக்கக்கூடிய சித்தர் கருவூரார் பகவானை, கருவூரார் சித்தரை வணங்கி வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும். கருவூராருடைய ஜெயந்தி அப்படின்னு சொல்றது மே மாதம் ஒன்பதாம் தேதி வருது. அன்னைக்கு இவங்க போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை மாற்றத்தை உண்டு பண்ணலாம். பேங்க்ல வேலை செய்யறவங்க கண்டிப்பா இடம் மாற்றம் கிடைக்கும். பேங்க்ல இருக்கிறவ கேஷியருங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கெட்ட பேரு வரும். அதனால வங்கியில் இருக்க இருக்க இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பண விஷயத்துல வங்கியில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப சொல்றேன், கவனம் கவனம் கவனம். டாக்குமெண்ட்ஸு, பத்திரம், போக்குவரத்து இதில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. யாருக்கிட்டையும் பத்திரத்தில் பத்திரத்தை படித்து பார்க்காம கையெழுத்து போடக்கூடாது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு போத்தி இப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க முருக வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கீழே ஆவினன் குடியில் அபிஷேகம் பண்ணி பால் வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு சிறப்பு. முருகனுக்கு ஏழு விதமான பொருட்களை கொண்டு அபி அபிஷேகம் செய்யணும். அதுக்கு அடுத்தது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமான அங்க மூலவரை ஏறி நின்று நீங்க தரிசனம் பண்ணி பஞ் சிவ பஞ்சாட்சார மந்திரம் சொல்லணும். ஓம் நம சிவாய, ஓம் சிவய நம, ஓம் யனம சிவ வயநமசி மசிவேன, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய மங்களம், ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், நம சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், சிவசிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லா இருக்கும். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நீங்கள் ராமாயணத்தில் வந்த ராமர் புராணனுடைய படத்தை வச்சு வழிபட்டீங்கன்னா அவருடைய பரிகார கோயில்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது கடகராசி.